இல்லை, இதில் முதல்ல முக்கியமான விஷயம் வந்து இந்த கள்ளச்சாராய இந்த கள்ளச்சாராயம்னு வேறு பேர், விஷச்சாராயம்னு வெவ்வேறு பேர்களில் வந்து பேர் வச்சுக்கலாம்னாலும் அது வந்து ரெண்டுமே ஒன்று தான்.
பேர் வச்சுக்கலாம். சரி,
ஏன்னா எதெல்லாம் வந்து டாஸ்மாக் வழியாக விநியோகிக்கப்படாத எதுவும் எல்லாமே அது கள்ளச்சாராயம் தான். அது நிச்சயமாக அதில் வந்து அது விஷச்சாராயம் தான். அதை வந்து ரிஸ்க் எடுத்து தான் மக்கள் வாங்கி குடிக்கிறாங்க. அதுக்கான பின்புலம்லாம் நமக்கு நல்லாவே தெரியும். இதில் பாதிக்கப்பட்ட எல்லாருமே கூலி தொழிலாளிகள். அவர்களுக்கு டாஸ்மார்க்கில் உள்ள அந்த மது வகையை விட ரொம்ப பாதி விலைக்கில் கிடைக்கிறதுனால தான் இதுக்கு போய் ப குடிக்கிறாங்கங்கிறது.
டாஸ்மாக சொல்கிறாங்க ராம்கி, ஒரு சின்ன குறிப்பு, ஐநூறு ரூபாய் அவங்க சம்பாதிக்கிறாங்க, நானூறு ரூபாய்க்கு டாஸ்மாக் இந்த சைடெல்லாம் வாங்கி குடிங்க. இது ஒரு பேக்கெட்டு அறுபது ரூபாய்க்கு கிடைக்குதுங்கிறாங்க. அந்த ஊரில் உள்ள சம்மந்தப்பட்ட பெண் குடிச்சிக்கிட்டே இருக்கிறான், என் புருஷன் என் பிள்ளைகளை எழுந்து போனால் ஐயான்னு கீழே விழுந்தாலும் வெறும் அறுபது ரூபாய்க்கு குடிச்சிருவாங்க.
இதில் பார்த்தீங்கன்னா இதில் அந்த இந்த கள்ளச்சாராய பாதிப்புகளை வந்து அரசு வந்து மறைப்பதற்கு முயற்சி செய்யுது பார்த்தீங்களா. அது அரசு மட்டும் இல்லை, அரசு அந்த அரசு நிர்வாகத்தில் உள்ள எல்லா அனைவரும். இப்போ அந்த கலெக்டர் வந்து அதை அது இல்லைன்னு சொன்னதுனால தான் அதுக்கப்புறம் அவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டாங்க.
கண்டிப்பாக நீ சொல்கிற முக்கியமான பாயிண்ட்.
அதை ஏன் மறைக்க இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டாக இருக்க வேண்டிய அவசியம். ரெண்டாவது, இது முதல் நிகழ்வில் சென்ற ஆண்டு இதே நடத்தில் நடக்கும்போது அதே போல் இன்னைக்கு நீங்கள் கருணாபுரம் இப்போ சென்ற வருடம் மரக்காணத்தில் எக்கியாபுரத்தை பற்றி நம்ம பேசி ஆகணும். அங்கே பதினாலு பேர் செத்து போகும்போது அதுக்கப்புறம் என்ன பண்ண சிபிசிஐடி விசாரணை வச்சாங்க. வீக்லி மீட்டிங்கு சிஎம்ஏ வந்து ப்ரீஃப் எடுக்க இது பண்ணுற போகிற ரிவ்யூ பண்ணுறாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பெருமான ஒரு நிறைய நடவடிக்கைகளை கொள்ள ஓட்டணும். அது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அதை தொடர்ந்து ஏகப்பட்ட பேர் மேலே வழக்கு பதிவு செய்யப்பட்டது.
சரி,
நிறைய ரெய்டு, இத்தனை லிட்டர் சாராயத்தை கள்ளசாராயத்தை பறிமுதல் செய்தார்கள், நிறைய செய்திகள் வந்தது.
ஊர்
இந்த செய்திகளை நம்ம அடிப்படையாக வச்சு பார்க்கும்போதே ஒரு மிகப்பெரிய ஒரு நடவடிக்கை சென்ற ஆண்டு எடுக்கப்பட்டதாக நம்ம செய்திகளை பார்த்து புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் அதுக்கப்புறம் என்ன ஃபாலோஅப்ஸ் அது தொடர்ந்து எதுவும் இல்லை. இன்றைய வரைக்கும் வந்து சிபிசிஐடி விசாரணை எந்த நிலைமையில இருக்குது எதுவுமே நமக்கு தெரியாது. ஸோ இந்த ஒரு ஆண்டுக்கு அப்புறம் இப்படி ஒரு நிகழ்வு நடக்கும்போது நமக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி தருது. இது நிச்சயமாக அது ஒரு சாதாரண ஒரு இன்சிடென்ட் கிடையாது, ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்கு.
இப்போ நான் ராம்கிட்ட கேட்குறேன், ராஜாராம் அவர்கள்ட்ட காவல்துறை அதிகாரியாக வச்ச கேள்வி கேட்குறேன். சம்பவம் நடந்த பிறகு சங்கர் ஜீவாலுடைய உத்தரவு notification has been issued within twenty four ஹவர்ஸில் anti social element they have been arrested. அப்போ இவ்வளவு நாளாக இந்த சம்பவம் நடந்து இந்த ஓராண்டு காலம் அரசு என்ன செஞ்சு? இருபத்தி நாலு மணி நேரத்தில் திருவாரூரில் இருபத்தி நாலு பேரை கைது செய்யப்படுகிற இந்த அரசு ஒரு வருஷமாக முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாளாக என்ன செஞ்சுச்சு?
ம் அதான் இந்த முன்னூத்தி இந்த இந்த ஒரு வருடங்கள்ல வந்து நிறைய செய்திகள் வந்தது. இவ்வளோ பேர் மேல வழக்கு பதிவு செய்திருக்கோம், இத்தனை லிட்டர் பறிமுதல் செய்திருக்கோம் அப்படிங்களா இருக்கு. ரெண்டாவது, இந்த ஸ்பாட்டே நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணலாம். நீங்க பாருங்க, சென்ற ஆண்டில் எங்க நடந்தது, மரக்காணம் அங்க அந்த பகுதி ஆகட்டும், விழுப்புரம் பகுதி, கள்ளக்குறிச்சி பகுதி எல்லாமே இந்த இடத்துல வந்து தொடர்ந்து இந்த மாதிரியான கள்ளச்சாராய பத்தின செய்திகள் வந்துட்டு, நான் வெறும் பத்திரிகை செய்திகளை அப்படியே சம் பண்ணி சொல்றேன். இதுல நம்ம ஒரு ஆர்டிஐ போட்டு உண்மையிலே எத்தனை கேஸ் வந்து நடந்தது, எத்தனை வழக்கு பதிவு நம்ம வாங்கி எடுக்கலாம். வெறுமனே ஒரு பத்திரிகையில வெளியான செய்திகளை தொகுத்து பார்க்கும்போது கூட இதோடைய மையப்புள்ளியே இந்த பக்கமாக தான் இருக்குது. கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் போன்ற பகுதியில தான் இருக்குது. அப்பதான் சார் சொன்ன மாதிரி இந்த நிறைய இது ஒரு பின்னணியை நம்ம உண்மையில நிறைய கொஞ்சம் ஆய்ந்து பார்க்க வேண்டியிருக்குது.
ஆறு
ஏற்கனவே அந்த செய்திகளோட என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பாண்டிச்சேரியிலேருந்து வருது அப்படிங்கிற மாதிரியான செய்தியை பத்திரிகை செய்தி வந்தது. இப்போ நீங்கள் போஸ்ட்மார்ட்டம் காலையில் போஸ்ட்மார்ட்டம் கூட பெரிய சர்ச்சையாக இருந்துச்சு.
சரி,
ஜிப்மரில் பண்ணாமல் மற்ற கள்ளக்குறிச்சி மருத்துவமனைக்கு எடுத்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதெல்லாம் என்னன்னா, இப்போ நீங்கள் பார்த்தீங்க கடந்த ஒரு பாத் ஒரு ஆய ஒரு மூன்று ஆண்டுகள் நடந்த கள்ளச்சாராய சாவுக்கு எல்லாத்துக்குமே போஸ்ட்மார்ட்டம் ஜிப்மரில் தான் பண்ணாங்க. நீங்கள் அங்கே பண்ணும்போது அவங்க பண்ண அந்த ரிப்போர்ட்டை வச்சு நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணலாம் எதனால் காரணம். இப்போ இவ்வளோ சாவுக்கு வந்து எதனால் காரணங்கிறத ஈஸியாக அவ்வளோ கலெக்டரால் முடிவுக்கு வர முடியல. அவங்க தவறான தகவல் இருந்தனால தான் அடுத்தடுத்த சாவுகள் வருது. ரொம்ப குயிக்காக அதுக்கு ஒரு அதை பற்றின ஒரு முடிவுக்கு வந்து அவங்க வந்து அதை அந்த அந்த செய்திகளை வந்து மக்கள் மத்தியில் பகிரங்கமாக சொல்லியிருந்தாங்கன்னா பல இழப்புகளை தவிர்த்திருக்கலாம்.
கொண்டு
இப்போ இதில் வந்து நெட்வொர்க் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நெட்வொர்க் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த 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 மாதிரி மெத்தனால் சொல்கிற பார்த்தீங்களா, இதெல்லாமே ரெண்டா ஒரு இருபது ஆண்டுகளாக இருக்கிற விஷயம் தான் ஆக்சுவலாக. இதில் வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லை, எல்லா மாநிலங்களிலும் இந்த பிரச்சனை இருக்குது. பஞ்சாப், ஹரியானா, வெஸ்ட் பெங்கால், டெல்லி எல்லா இடங்களிலும் ஒவ்வொரு ஆண்டுகளும் மெத்தனால் குடித்து இறந்தவர்கள் பற்றின ஒரு தொடர்ந்து செய்திகள் வந்துட்டு இருக்குது. அது வந்து நம்ம வந்து தொடர்ந்து பார்க்குறோம். எல்லா இடங்களிலும் இதே பிரச்சனை தான், இதே போன்ற இதே சிம்டம்ஸ் எல்லாம் வந்துருக்குது.
சரி,
நாம வந்து அதை அடுத்த கட்டம், சென்ற ஆண்டு வந்து இவ்வளோ தூரம் நடந்த இவ்வளோ ப பண்ணாங்க, இவ்வளோ ரைட் பண்ணாங்கன்னா, அதனால அடுத்த கட்டமாக மற்ற மாநிலங்களில் நீங்கள் என்ன மாதிரி என்கொயரி பண்ணுறீங்க, எப்படி நீங்கள் என்ன ஒரு ஒரு முடிவுக்கு வந்திருக்கீங்க, என்ன ஆக்ஷன் எடுத்திருக்கீங்கன்னு அது மாதிரியான ஒரு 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 கம்யூனிகேஷன் ஷேர் நடந்திருக்குதா, தகவல் பரிமாற்றம் நடந்திருக்கான்னா அதுவும் இல்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
ஸோ இப்போ இந்த இன்வெஸ்டிகேஷன்லாம் என்ன சொல்லுது, ஒன்றும் இல்லை. இப்போ இது போன்ற சம்பவங்கள் அடுத்த ஆண்டுகள் நடக்கிறது கூட வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லுது, நடக்கலாம்.
எப்பவும் நடக்கலாம், சொல்ல முடியாது.
ஸோ இப்போ இதை எப்படி இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு தேசிய பிரச்சனை ஆயிடுச்சு. இப்போ நீ எல்லா மாநிலங்களும் இருக்கிறங்கும் போது எல்லா மாநிலங்களும் சேர்ந்து இந்த இன்வெஸ்டிகேஷன் டீம் எல்லாம் சேர்ந்து தான் செயல்பட்டாக வேண்டும். அப்படி அப்பதான் நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். இதை வந்து நம்ம டாஸ்மாக்கு இது ஒப்பிட முடியாது.
டெஃபினட்.
டாஸ்மாக்கு ஒரு அல்டர்னேட்டிவாக ஒரு நெட்வொர்க்கே இங்கே வந்துருச்சு ஆக்சுவலாக. டாஸ்மார்க் விலையில காஸ்ட்லியாக இருக்கிறதுனால இந்த நெட்வொர்க் பக்கம் போகிறாங்க மக்கள், இதை போய் இது பண்ணுறாங்க. இதை தடுப்பதற்கான வாய்ப்புகள் இன்றைய அளவில் இல்லை.
சரி
ஆனால் அதுக்கான அவேர்னஸ் நம்ம கிரியேட் பண்ணோம். அது என்ன அரசு செய்திருக்குங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
ராம்கி, இப்போ இப்போ நம்ம கேட்போம். இவ்வளோ விஷயம் ஒரு காவல்துறை அதிகாரியால், இளந்தமிழால், மூத்த பத்திரிகையாளர் பாக்கி எல்லாம் வச்சுட்டான். நான் இப்போ கேட்குறேன், இரநூறு லிட்டர் பறிமுதல் செய்யப்பட்டதாக அதிர்ச்சிகர தகவல்களும் நமக்கு கிடைச்சிருக்கிறது. ஐந்து எம்எல் ராஜாராம் ஐயா சொன்னாங்க, எனக்கு ஒன்றுமே ஓடலை. அப்போ தமிழ்நாடு முழுவதும் இந்த மாதிரி விவகாரங்கள் இருக்கிறதா? இது மேபி ஸ்பெகுலேஷன்.
இன்னொரு செய்தியும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வேலூர் மாவட்டத்தில் மட்டும் வந்து ஐம்பது பேரை வந்து கைது செய்திருக்காங்க இன்னைக்கு மட்டும்.
சொல்லுங்க.
ஸோ வேலூர் மாவட்டம் மட்டும் அப்போனா மற்ற மாவட்டங்களில் பார்த்துங்க, எல்லா மாவட்டத்திலும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து கைது செய்யப்பட்டவர்கள்னா அப்போ இன்னும் எவ்வளோ பேரை வந்து இன்னும்
மற்ற தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களும். இப்போ நான் திருவாரூர் சொன்னால் நீங்கள் வேலூர் சொல்கிறீங்க. ஆ
ஆமாம் வேலூர் மட்டுமே ஐம்பது பேர் அப்படிங்கிறது இப்போ தான் செய்தி வருது.
சரி
ஸோ இப்போ வந்து இதே போன்ற செய்திகள் சென்ற ஆண்டும் இப்போ பார்த்தோம். சென்ற ஆண்டு இத்தனை பேர் மரக்காண சம்பவத்துக்கு அப்புறம் வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா எல்லா மா இந்த மாவட்டத்திலேருந்து இத்தனை பேர் கைது செய்த, இத்தனை வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன, இத்தனை லிட்டர் சாராயம் பறிமுதல் செய்யப்பட்டதெல்லாம் செய்தி வந்து.
சரி, மரக்காண மரக்காண சம்பவத்திலும் பார்த்தோம்.
அதற்கப்புறம் வந்து நிறைய action items, weekly reviews meetings, monthly meeting. Weekly review மீட்டிங்னா ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை காவல்துறை அதிகாரிகளோட ஆட்சியர் தலைமையில் மீட்டிங்கு. எதுக்கான அஜெண்டாவே என்னன்னா உள்ளூர் பகுதியில் கள்ளச்சாராய நடவடிக்கை எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வீக்லி ரிவ்யூ மீட்டிங்.
ஓ அதாவது ஒரு ஒரு மாவட்டத்துடைய ஆட்சியருக்கு வந்து அந்த ஸ்டேட்டஸ் தெரிஞ்சிருக்கணும், ஒவ்வொரு வாரம் என்ன நடக்குதுன்னு. அப்போ அப்படிப்பட்ட எதிர்பார்ப்புகள் வந்து போன ஆண்டு செட் பண்ண. இன்ஃபேக்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு அம்மா வந்து சொல்லும்போது, நாங்கள் வந்து பக்கத்தில் வாக்கப் டிஸ்டன்ஸ் தான் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, நாங்கள் எத்தனையோ முறை வந்து நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் நாங்கள் அவங்க வந்து எந்த நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம், கரெக்ட், ரொம்ப எக்ஸாக்ட். எடுக்கலை எடுக்கலை,
நீங்கள் கம்ப்ளைண்ட்டை கொடுக்க வேணாம். அவங்க ஒரு ஹெல்ப்லைனை சொன்னாங்க, one zero five eight one helpline கொடுத்து போன இட அப்போ அப்போ ஹெல்ப்லைன் ஒர்க் ஆகலையா? அப்போ அப்போ என்ன இப்போ அதாவது நாங்கள் வந்து ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணியிருக்கோம், நீங்கள் ஃபோன் பண்ணி.
ஒர்க் ஆகலை. சார், நீங்கள் மரக்கான சம்பவம் நடக்கும்போது இந்த ஹெல்ப்லைன் சொன்னதாக சொல்றீங்க.
ஆமாம், இந்த மரக்காணம் நடவடிக்கை, மரக்காணம் சம்பவத்தை தொடர்ந்து ஏராளமான நடவடிக்கைகள். அதான் சொல்கிறேன், weekly review meeting, monthly review meeting with சிஎம்மோட இவ்வளோ, அப்புறம் அந்த ஹெல்ப்லைன் நம்பர், இவ்வளோ ஃபாலோஅப்ஸ் இருந்தாங்க. சிபிசிடி கடைசியாக சிபிசிடிக்கு என்கொயரி கொடுத்தாங்க. இவ்வளவும் இப்போ சென்ற ஆண்டு ஒரே ஒரே வாரத்தில் நடத்தப்பட்ட விஷயங்கள். ஆனால் அதோடைய ஃபாலோஅப்ஸ் என்ன நடந்தது இது வரைக்கும் ஒன்றும் தெரியல. இப்போ இதற்கான முயற்சிகள் இங்கே எடுக்க ஏதோ ஒரு நான் அரசு சொல்லுது நான் இவ்வளோ முயற்சிகள் எடுத்தோன்னா அதுக்கான என்ன பலன் பலன் கிடைக்கலையே. அதே சம்பவம் தானே அன்னைக்கு எக்கியாபுரம்னா இன்னைக்கு கருணாபுரம். ஸோ அதே அதே நிகழ்ச்சிகள் தொடருது. அப்போ அப்போ அதே மக்கள் அதே மக்கள் அவங்க சொல்கிறாங்க, அவங்க வந்து அவங்க ஒன்று இந்த ரெண்டு மாசமா இங்கே நான் இல்லை இருந்ததுன்னா சொல்ல, அவங்க சொல்கிறாங்க, ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க.
அதே மக்கள் மக்கள் ஊர் மாறுகிறது, பேர் மாறுகிறது. கண்டிப்பா.
எல்லா மக்களும் சொல்கிறாங்க இருபது ஆண்டுகளாக இருக்குதுங்க.
ம்,
எப்படி டாஸ்மாக் இருக்கோ அதே போன்று இது போன்ற ஒரு ஒரு அது ஷேடோ ஒரு நெட்வொர்க் ஒன்று போயிட்டு இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ இதெல்லாம் தெரிஞ்சிருக்கு, சம்பந்தப்பட்ட அரசு நிர்வாகம் தெரிஞ்சிருக்கு. எப்படி ஆட்சி தலைமையில் இருப்பவர்களும் சரி, ஆட்சியாளர் மாவட்ட ஆட்சியாளர்லேருந்து உள்ளூர் போலீஸ்காரர் வரைக்கும் அத்தனை பேருக்கு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சு இவங்க வந்து வெளிப்படையாக பேசாம அந்த வெளிப்படைத்தன்மை, அதுதான் சொல்ற அந்த அந்த ஒரு லேக் ஆஃப் டிரான்ஸ்பரன்சி, அதுதான் இங்க பெரிய பெரிய பிரச்சனையா இருக்குது.
அதான் வெளிப்படைத்தன்மையே இல்லை.
திடீர் திடீர் இல்லை இல்லை இருந்திருந்ததுன்னா இவ்வளோ பெரிய ஒரு உயிரிழப்புகளை தவிர்த்திருக்கலாம். ஒரு ஆட்சியர்கள் பேசும்போது ஒரு நாலு பேரை கன்சல்ட் பண்ணிட்டு, ஒரு எப்போதுமே ஆட்சியர் டிப்ளமேட்டிக்காக பேசுவாங்க, நான் விசாரிக்கிறோம், ஒன்றும் இல்லைங்க, இது இருக்கலாம், இப்படி கூட சொல்லலாமே, இருக்கலாம், கலாச்சாரம் அந்த இருக்கலாம் சொன்னாலே மக்கள் புரிஞ்சுக்கிட்டு அந்த பக்கம் போகாம இருந்திருப்பாங்க.
இருக்கலாம், போகலாம்
இல்லவே இல்லை அப்படின்னு அடிச்சு சொல்லும் போது தான்
சார். அப்பனா நீங்க சொல்றதை பார்த்தா உளவுத்துறை, அரசு அமைப்புத்துறை, காவல்துறை எல்லாமே டோட்டலாக கரெக்ட் ஆயிட்டா?
it's a system failure டோட்டலா. அதான் ஒரு நான் ஒரு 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 எதிர்பாராத ஒரு நேச்சுரல் கா ஒரு கலாமிட்டி நடக்குது, ஒரு டிசாஸ்டர் நடக்குது, அதனால அங்கே சிஸ்டம் கொலாப்ஸ் ஆகுதுன்னா பரவாயில்ல.
ஃபெயிலியரா ஃபெயிலியரா கரெக்டா?
இது ஏற்கனவே சென்ற ஆண்டு நடந்தது, அதற்கான கரெக்டிவ் மெஷர்ஸ் நிறைய பேர் எடுத்திருக்காங்க, அதுக்கான ஃபாலோ அப்ஸ் நடந்திருக்குங்கிறாங்க. ஆனால் இப்போ என்ன ஒன்றும் இல்லையே. இப்போ அது
சார், இப்போ ராம் கிட்ட ஒரு கடுமையான வார்த்தை சொல்றேன். பொதுவாக நமது அரசியல்வாதிகள் தேச விரோதம்பாங்க.
ம்
ஏதோ குண்டு வச்சா தேச விரோதம் தான், அது இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இதுக்கு என்ன விரோதம்?
சமூக விரோதிகள் தான் நம்ம, அதை தயங்கவே வேணாம்.
நாம் அதை பேரை எவ்வளோ மென்மையாக, இதை விட தேச விரோதம் என்ன சார் இருக்கு?
அதில் இது இது இதுதான் சமூக,
சக மனிதர்கள், சக உறவுகள், சக குடும்பத்தினர் செத்து போய் அனாதையா போய் நிற்கிறான். இதை விட ஒரு தேச விரோத சம்பவம் எங்க சார் நடக்கும்?
வேற எதுவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆமாம், அதாவது இது வந்து ஆட்சியாளர்களும் சரி, உள்ளே இருக்கிறவங்க நம்ம மேலே குறைய வந்துடக்கூடாதோ, இல்லை தேர்தல் வெற்றிகளை பாதிக்குமோ, இடைத்தேர்தல் வரப்போகுது அதனால வெற்றிகள் பாதிக்குமோ, இது போன்ற விஷயங்கள்ல அவங்க நினைச்சு நினைச்சு என்ன உங்களுக்கு தான் எல்லாமே வெற்றி தானே, ஒரு இடம் தோற்று போனா என்ன குறைஞ்சு போயிட போகுது?
ஆ
ஒன்றும் இல்லையே. ஒரு இந்த வெற்றிகளுக்காக நீங்க மூடி மறைச்சி மூடி மறைச்சி இங்கேருந்து நீங்க விக்கிரவாண்டியிலேருந்து கள்ளச்சு கள்ளக்குறிச்சி எவ்வளவு தூரம்? ஒரு மணி நேரம் டிராவல் தான். நீங்க இது போன்ற விஷயங்கள்ல வந்து க கவனம் செலுத்தி இந்த ஆட்சி கெட்ட பேர் வந்துடக்கூடாது கெட்ட பேர் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காகவே வந்து பல விஷயங்களை மூடி மூடி மறைக்கும் போது என்றைக்காவது ஒரு பூதாகரமாக வெடிக்கும் போது அதெல்லாம் பாதிக்கப்படுறது அப்பாவி மக்கள் தான். அது எவ்வளவு கொதிச்சு போயிருக்காங்க. நீங்க பாருங்க, நம்மளாம்
இனி அந்த இனி அந்த குடும்பம் பிச்சை எடுக்கிற லெவலு, தகப்பன் இல்லை, சகோதரன் இல்லை, அழுது தொலைக்கிற ஒண்ணுமே இல்லை. அந்த முந்நூறு இரநூறு வச்சு இந்த முந்நூறு இரநூறுக்கு வழி இல்லை.
அவங்க அவங்க வார்த்தைகள் அவங்க இதயத்திலேருந்து அவங்க சொல்றாங்க, அம்மா மேல நாங்க வந்து அன்பு ஜெயலலிதா அவர்கள் மீது அவ்வளோ வந்து அன்பும் பாசமும் நம்பிக்கையும் வைத்திருந்தோம். அதற்கு பின்னர் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மீது நம்பிக்கை வைத்திருந்தோம்.
அதே பெண்ணு எந்த பெண்ணு சொல்லுச்சோ அந்த ஸ்டேட்மெண்ட்டை தான் நான் சொல்றேன் சார்.
ஆ அந்த ஸ்டேட்மெண்ட் இதுல வந்து அரசியல் கிடையாது அது.
ராம்கி, டெல்லியிலிருந்து வரக்கூடிய தமிழ் வெர்ஷன்ல தான் அந்த அம்மா பேட்டி கொடுக்குறாங்க. மூத்த பத்திரிகை மூத்த பத்திரிகையாளர் சபீர் அகமது அந்த பேட்டி எடுத்தார்.
ஆமா, ஸ்ட்ரைட் ஃப்ரம் ஹார்ட். நீங்க வந்து அதுல ஸ்ட்ரைட் ஃப்ரம் ஹார்ட் அவங்க சொல்றாங்க, நாங்க ஜெயலலிதா மேல அதே அன்பும் பாசத்தையும் உங்கள் மீது வைத்திருந்தோம், ஆனா நீங்க இப்படி எங்களை கைவிட்டு விட்டீர்களே அப்படிங்கும்போது அது நமக்கு ரொம்ப வருத்தமா இருக்குல்ல.
நீங்கள் இப்படி செய்துட்டீங்களே, கைவிட்டுட்டீங்களே, அப்ப அதுக்குள்ள ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கு. ஆ
அதுல அரசியல் கிடையாது, அது ஒரு பாதிப்பு, ஒரு சாமானியன் எழுப்புற குரல், அது ஒரு கண்ணீர் குரல். கள்ளக்குறிச்சியிலேருந்து வருகிற எல்லாமே கண்ணீர் குரல். அது நியாயமா, அதுல ஒவ்வொரு துளியிலையும் ஒரு நேர்மையும் நியாயமும் இருக்கிறதா நான் பாக்குறேன். அதாவது ரெண்டு ரெண்டு விஷயத்தை மட்டும் சொல்றேன். ஒன்று வந்து மதுவிலக்கு பிரச்சாரம். மதுவிலக்கு பிரச்சாரங்கிறது ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் ஏதோ ஓரளவாவது உயிர்ப்போடு இருந்தது, ஏதோ ஒரு பேச்சளவில் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றின பேசிகளே இல்லை. கிட்டத்தட்ட இன்று இந்த நூறு ஆண்டுகள் கடக்கிறோம். சுப்ராயன் கவர்மெண்ட்ல வந்து முதல் முறையாக மதுவிலக்கு பிரச்சாரத்துக்காக தனியாக ஃபண்டு ஒதுக்கி அப்போவே ஆரம்பிச்சு சென்னை மாகாணத்தில். ஸோ மதுவிலக்குங்கிறது இன்றைக்கு வந்து அதனால பெரிய பலன் இல்லை, அதனால செய்ய வேணாம் அப்படின்னு அப்படிங்கிற முடிவுக்கு வந்து மக்கள் மக்கள் வராங்க. பெரும் பெரும்பாலும் அதான் பேச்சு, இணைய பேச்சுலலாம் அப்படி தான் இருக்குது. ஆனால் நம்ம நீங்கள் இந்த டாஸ்மாக் காலத்தில் வரோம், இதுக்கு மேலே எதுக்கு அது, ஆனால் அது தொடர்ந்து செய்து அவனை முரணாக இருந்தாலும் மதுவிலக்கு பிரச்சாரங்கிறது தொடர்ந்து அது மேற்கொள்ளப்பட, அதுதான் அறம். அது ஒரு அதுக்கு என்ன பலன் கிடைக்குதோ இல்லையோ, ஒரு அரசு நீங்கள் டாஸ்மாக்கை வைத்து ஒரு ஒரு வசூல் செய்யக்கூடிய அரசு அதே நேரத்தில் மதுவிலக்கு பிரச்சாரத்திற்கும் ஒரு முன்னுரிமை கொடுக்கணும், நிதி கொடுக்கணும், அதை பற்றி இருக்கணும்.
நிதி நிதி ஒதுக்கணும்.
நான் சுப்ராயன் காலத்தில் அவங்க வந்து ஒரு ஒரு நாடகம்லாம் போட்டு மக்கள் மத்தியில் விழிப்புணர்வுக்காக பண்ணாங்க. அதெல்லாம் இந்த காலப்போக்கில் அதை விட பிரமாதமாக நிறைய விஷயங்கள் செய்திருக்கணும், அதெல்லாம் செய்யவே இல்லை.
சரி,
ரெண்டாவது இதை மாதிரி இப்போ இந்த இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நான் இணையத்தில் வந்து இப்போ வெட்டி அரட்டைகள்லாம் நடந்துட்டு இருக்குது. இந்த இறந்து போன குடும்பத்தை எதுக்கு பத்து லட்ச ரூபா கொடுக்கணும் அப்படின்னா, இறந்து போனவருக்கு
இல்லை பாக்கி அழகா சொன்னார், எங்க போனாங்க இந்த சமூக போராளிகள்லாம்.
இதுதான் சொல்ல, ஏதாவது செத்து போனவன் கொடுக்கல, அவனால் பாதிக்கப்பட்ட அனாதையாக தெருவில் இருக்கிற அந்த குடும்பத்தை தான் நம்ம கொடுக்குறோம். ஏன் பத்து லட்சம் ஒரு பெரிய தொகையா? இது தமிழ்நாடு ஒரு வளர்ச்சி அடைந்த பணக்கார மாநிலம், இந்த இது கூட கொடுக்கலன்னா இதை வந்து ஒரு பல பேர் கிரிட்டிசைஸ் பண்ணி அதை பத்தி பேசிட்டு இருக்காங்க.
அது சரி, அதான்
நான் சொல்றேன், இது இது இருக்கட்டும். அதாவது நான் என்ன சொல்றேன், இங்க வந்து இவ்வளவு தூரம் நடந்திருக்குது, சென்ற ஆண்டு நடந்ததுக்கான ஒரு ஃபாலோஅப்ஸ் இல்லை. ஆனா குறைந்தபட்சம் நம்ம வந்து இது வந்து நம்ம வந்து இதே போன்ற சம்பவங்கள் மற்ற மாநிலங்களும் நடக்கும்போது அவர்களை தொடர்பு பண்ணி நீங்க எப்படி ஆக்ஷன் எடுத்தீங்க, ஏதாவது வேறு ஏதாவது வித்தியாசமான முயற்சி தடுத்தீங்க எப்படி, இதெல்லாமே நம்ம கேட்டு பெறலாம்.
விஷயம் நடக்கு, எப்படி தடுக்கிறீங்க?
நீங்க வந்து எப்போதுமே இது ஒரு மத்திய மாநில அரசு மோட்லேயே இருந்தால் நம்ம வந்து மாநில பல கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாநிலங்களில் இந்த சம்பவங்கள் நடந்திருக்குது, ஒரு வருஷமும் நடக்குது.
சரி சரி
அங்கேயும் பார்த்தீங்கன்னா உயிரிழப்பு மா வருஷம் வருஷம் நூறு பேர் இறக்குறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த மாநிலங்களோட சேர்ந்து பேசி ஏதாவது ஒரு ஆக்ட், ஒரு ப்ராக்டிவான ஒரு ஸ்டெப் ஏதாவது இவங்க எடுக்கிறாங்க, அதுக்கான இவங்க எடுத்த முயற்சிகள்லாம் பலனளிக்கவில்லை என்றாலும் அடுத்த விஷயத்தை பற்றி நம்ம யோசிச்சு ஆகணும், அடுத்து எப்படி பண்ணுங்கிறத யோசிச்சு ஆகணும்.
சரி பேசுவோம் கண்டிப்பாக.
அதை செய்ய தவறுகிறதோ அரசு, ஏன்னா அந்த அரசு மீது நம்பிக்கை அதிகம்.
இன்னைக்கு ரொம்ப
நீங்க வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணிட்டு இந்த எங்க மாடல் அரசுல இப்படி நடக்காதுலாம் சொல்லும் போது அந்த எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கும்போது அதுக்கான வந்து ஒரு அதுக்கான முயற்சிகளை நீங்க எடுக்கணும்ல. அந்த பேரை மட்டும் நீங்க வாங்கிட்டு போறீங்களா, ஒன்றும் வேலை செய்யலையே.
ரொம்ப முக்கியமான கருத்து.